Hi everyone.
Hello friend, வணக்கம்.
So இன்னைக்கு வந்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு வந்திருக்கோம். எங்கன்னா IKEA அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் IKEA. So அந்த கடைக்கு வந்திருக்கோம். அங்கே என்னென்ன பொருள் வாங்குறோம் அப்படின்றத வந்து காமிக்கிறோம்.
That one is for putting on the wall, right? Which one?
This is heavy, Amma.
Hey, you're also eating a plate of food every day.
Put it there.
Lift it and put. <laughs> Show me.
No, no, no. Lift it.
And that is for putting food as a tini pandaram.
Tell me this one. This one gonna be big.
That is not needed at table. Yeah, seriously.
I want it.
Tissue paper you can put like in the cupboard you have.
I want it, Amma.
Yes, you are buying it because you want it, but that is not <laughs> needed.
This one gonna be big, I think.
Yeah, it's for home decoration, whatever. So no argue. I have to accept. But you say that you can buy it in Leroy. Now they are good design, better than in Leroy.
You gonna buy plants? So do you think that they're not going to die during this winter?
This is a fake, amma.
No, but here there's a real one.
Yeah, I know, but they can die. That's why I want to buy a fake one.
So why are you buying fake thing? You have to buy a real one. Why fake?
I can't maintain.
Affordable? That is my first question. Is it affordable?
Ah, this is affordable. No, not good.
Which one? To put it where?
TV.
But you're saying that you're gonna buy the bigger one.
This size is enough.
Yeah, that's fine near the TV.
Huh?
Yeah. That is for table.
Like this. So IKEA நாங்கள் வந்து போய் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு எல்லா பொருளும் நாங்கள் மொத்தமாக வாங்கினதை வந்து உங்கள்கிட்ட நாங்கள் காமிக்கிறோம் ஒரு ஹால் மாதிரி. யாருக்கெல்லாம் வந்துட்டு நம்ம சம்பாதிச்சு நம்ம சொந்தமாக ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நம்ம சம்பாதிச்சு ஒவ்வொரு மாதம் அந்த சேலரி வரும் தெரியுமா, அந்த பொண்ணால் காத்திருந்து அதுக்கப்புறம் நம்ம போய் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அந்த மாதிரிலாம் வாங்குறது வந்து ஒரு பெரிய சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அது நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Because நாங்கள் அப்படி தான் ஒவ்வொரு மாதமும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி போட்டுட்ருக்கோம். என்னென்ன பொருள் நாங்கள் ஐக்கியாவில் வாங்கணுன்றதை நான் காமிக்கிறேன். இவங்களுக்கு வந்து சிக்கன் கிரில் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப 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 பிடிக்கும்.
பிடிக்கும். அதனால் சரி, நான் யூஸ்வலி வந்து அவன், அந்த பெரிய அவன் இருக்கும்ல, அதில் ஒரு ட்ரே இருக்கும் ஆல்ரெடி, நான் அதில் தான் பண்ணுவோம். நான் இந்த மாதிரி ஒரு செராமிக் ஒரு ட்ரே மாதிரி வாங்கினேன். ஸோ நான் வந்து சிக்கனு, அப்புறம் இவங்க வந்து பொட்டேட்டோ, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கிரில் பண்ணுற மாதிரி ஒரு இது. விலை வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு 2000 ரூபா வரும். இது இவ்வளோ பெருசு இது. அடுத்தது வந்துட்டு டைனிங் டேபிளுக்கு சும்மா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ்லாம் வைக்கிறதுக்காக ஒரு இது வாங்கினோம். நம்ம ஊர் காசுக்கு இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 150 அந்த மாதிரி வரும். இது இந்த மாதிரி அப்புறம் வந்துட்டு சும்மா கிளாஸஸ் மாதிரி கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா எங்ககிட்ட இருக்கு, பட் ஆனால் இந்த ஷேப் அழகா இருக்குல்ல, அதனால இந்த மாதிரி வாங்கினோம். கிளாஸஸ் கொஞ்சம் ஃபியூ கிளாஸஸ் வாங்கினோம். அப்புறம் சோப்பு டப்பா. என்னோட குறிக்கோளே வந்துட்டு நம்ம வீட்டில் இப்போ வந்து பிளாஸ்டிக் எல்லாமே வந்து இது பண்ணணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு. சம்டைம்ஸ் கட்டுப்பட முடியாது, நிறைய சில இதில் ப்ராக்டிஸ் தான் வாங்க வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து செராமிக்கில் வந்துட்டு ஒரு நம்ம சோப் வைக்கிற மாதிரி ஒரு இது. அப்புறம் வந்துட்டு டேபிளில் வைக்கிறதுக்காக நம்ம அந்த சின்ன கேண்டில் இருக்கும்ல, அந்த சின்ன கேண்டில் வந்து டீ லைட் கேண்டில்னு சொல்லுவாங்க, அதை உள்ளே வச்சு நம்ம பருத்திக்கிற மாதிரி அந்த இது. அப்புறம் இது வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக. இது நம்ம ஊர் காசுக்கு 100 ரூபா கிளாஸ் உள்ள அந்த இது வாஸ். ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி நான் ஒரு பூவும் வாங்கினேன் இந்த மாதிரி. ஸோ இப்படி வந்து
வாங்கினேன்.
இந்த மாதிரி வந்து போட்டு வைக்கிறதுக்காக, சிம்பிளாக நீட்டாக இருக்குல்ல அதுக்காக. அப்புறம் இது வந்துட்டு கிச்சனுக்கு நம்ம லிக்விட்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த இதுக்காக உள்ளே போட்டு வைக்கிறதுக்காக வாங்கினது. இது வந்து பாத்ரூம்க்கு. பாத்ரூம்க்கு வந்துட்டு நம்ம டூத் பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக கிளாஸில். இது வந்து எனக்கு எப்பயுமே நான் வந்து எது வாங்கினாலும் இந்த கோல்டு டச் இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் இந்த மாதிரி ஒன்று வாங்கினேன். அப்புறம் பாத்ரூமில் வந்து இந்த ட்ராயர்ஸ்லாம் இருக்கும்ல, அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சில ஆர்கனைஸ் பாக்ஸ் மாதிரி கண்டெய்னர்ஸ் மாதிரி வாங்கினேன். ஓகே அம்மா.
No space. Have to put this somewhere.
ஆமாம். அப்புறம் சும்மா பாத்ரூம்க்கு வந்துட்டு கீழே அந்த ஃப்ளோர் மேட் வேணும்ல, அது வந்துட்டு சும்மா நம்ம வந்து நார்மலாக எங்கள் இதில் 2 பாத்ரூம் இருக்குது. சின்ன பாத்ரூம்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் பெரிய பாத்ரூம்க்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் மேட் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஃப்ளவர் வாஷ் போட்டு வைக்கிற மாதிரி தான் இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி 2. ஏன்னா கபர்ட்ஸ் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்கா, ஸோ அதில் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு. சோஃபாவில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் குளிராக, ஏன்னா இங்கே வின்டர் சீசன்லாம் கொஞ்சம் குளிராக இருக்குமா, ஹீட்ரு போட்டு போயிருந்தாலும் ஒரு கம்ஃபர்டபுளுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி கவர் ஷீட் மாதிரி, பெட்ஷீட் மாதிரி இருக்கும், அது வாங்கினேன். அடுத்தது இந்த இருக்குல்ல, இது வீட்டுக்கு வந்து சோஃபாக்கு கீழே போடுறதுக்கு ரக்கு. இது வந்து
We don't want to It's heavy.
இது வந்து ரொம்ப பெருசு. ஸோ இது வந்து பார்த்து வாங்கினோம். நம்ம ஊர் காசுக்கு இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7000 அந்த மாதிரி இருக்கும் இந்த ரக்கு.
ரொம்ப heavy.
ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
You forgot Tamil.
Can I have that? Yeah, this one. இந்த பிளான்ட் ஒன்று வாங்கினேன். ஆக்சுவலி எனக்கு வந்து வீட்டில் வந்து நிறைய பிளான்ட்ஸ் வைக்கிறது ரொம்ப பிடிக்குமா. பட் ஆனால் உயிரோட பிளான்ட், அதாவது உண்மையான பிளான்ட் இருக்குல்ல, அதை வாங்கி வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணி அது வந்து இலையெல்லாம் செத்து போக ஆரம்பிச்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல மெயின்டைன் பண்ணாமல். நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிட்டோம், அதெல்லாம் எப்படி எனக்கு மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த ஃபேக் பிளான்ட் மாதிரி வாங்கினோம். வீட்டில் வந்து ஹால்லையும் பெட்ரூம்லையும் டெக்கரேட் பண்ணுற மாதிரி. இது வைக்கிறதுக்காக இந்த ஜாடி மாதிரி இருக்குல்ல, இந்த இதுக்குள்ள வந்து நம்ம இப்படி வச்சு வைக்கிற மாதிரி இது ஒன்று வாங்கினது.
Finish.
S ஆமாம், தாத் வேணுமா? இன்னொரு ஒரு பிளான்ட்டு டிவிக்கு பக்கத்தில் வைக்கிற மாதிரி ஒன்று வாங்கினேன். இது வந்து கொஞ்சம் பெருசு. இது வந்து பார்க்க சின்னது மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இது வந்துட்டு அவங்க வந்து ஒரு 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 ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உள்ள மாட்டி மாட்டி அது வந்து ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி, நிறைய லீவ்ஸோட மாட்டிக்கிற மாதிரி. ஸோ இது வந்து நல்லா இருந்துச்சா, சரி டிவிக்கு பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினது. அதுக்கு வந்துட்டு இந்த ஜாடி வாங்கினோம். பார்த்து வாங்கணுமா?
This one. I have many things here.
இதுக்கு இந்த இதை வாங்குறதுக்கு தான் நான் பெரிய சண்டையே போட்டேன். நான் இது நல்லா இல்லை, வாங்காத வாங்காத சொல்லிட்டே இருந்தாங்க. நான் வந்துட்டு இது நல்லா தானே இருக்கு, ஒரு மாதிரி போஹோ ஸ்டைல் மாதிரி. ஆனால் நம்ம ஊர்ல அந்த இலைலாம் இருக்கும்ல, அந்த பனை இலையா, எனக்கு பேர் தெரில என்ன இலைன்னு. இங்கே பாருங்க, இது உங்களுக்கு பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, இது என்ன இலைன்னு. ஓலை கிடையாது, இது ஒரு மாதிரி வித்தியாசமான இலை, பனை இலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா, இது வந்து நம்ம பாக்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். இது பாக்ஸ் தான். அதாவது நாங்கள் டிஷ்யூ பேப்பர்ஸ்லாம் வாங்குவோம்ல டாய்லெட்டுக்கு, நாங்கள் பல்காக வாங்குவோம். ஏன்னா நாங்கள் கடையிலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால ஒரு தடவை வாங்குறது தான், பல்காக வாங்கிடுவோம். ஸோ நம்ம வந்து இந்த பாக்ஸ் மாதிரி இதில் உள்ளே வச்சுட்டு இதில் நிறைய டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்கிறது ரொம்ப பிடிக்குமா, அதனால இது வாங்கினது.
Very, very organized wife.
ஆமாம், எனக்கு வந்து எதுனாலுமே வந்து ஆர்கனைஸ்டடாக இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் அடுக்கி இருக்கணும், அப்படி எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்படி யாராவது இருந்தீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள் என்ன மாதிரி அப்படின்னா. ஹைஃபை. இவ்வளோதான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். ஓ, இன்னும் மறந்துட்டேன், பெட்ரூம் பக்கத்தில் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கா, அங்கே வந்துட்டு இப்போ நம்ம வந்து கெட் ரெடி, நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இன்னொரு ஒரு மிரர் இருக்குது. பட் ஆனால் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தது, அதை ஏதாவது டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீஸ் பை பீசஸாக வந்துட்டு மிரர் விற்கிறாங்க. அதாவது சின்ன மெல்லிஸாக இருக்கும், நம்ம வந்து பின்னாடி அந்த ரேப்பை உரிச்சிட்டு நம்ம வந்து ஒட்டுற மாதிரி, அந்த மாதிரி வாங்கினேன். ஒரு 6 பீஸ் வாங்கினேன். ஸோ அதெல்லாம் ஒட்டி இப்போது நான் வாங்கியிருக்கிற இந்த இதெல்லாம் வந்துட்டு நான் செட்டப் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மிரராக இருக்கட்டும், இந்த ரக்கு, அப்புறம் இந்த இது, இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து செட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். கிறிஸ்மஸ் டெக்கரேஷனோடவே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஸோ ஆனால் எங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் மந்த் வந்து சேலரி வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, நம்ம இந்த மந்த் வந்து இது வாங்க போகிறோம், இந்த மந்த் அப்படிதான் நாங்கள் மாதம் மாதம் வாங்கினோம். ஒரு மாதம் டைனிங் டேபிள், இன்னொரு மாதம் சோஃபா, அப்படிதான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களை மாதிரியும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டாக சொல்லுங்கள். நான் எல்லாமே செட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay,
Thank you. But in India, they're putting like this.
yes,
Thank you.
Bye.
Bye.